ம் பிரியாக்கு ஜெயிக்கும், பெரியாக்கு ஜெயிக்கும்.
அம்மா ஜெயிக்கும். அம்மா ஜெயிக்க கூடாது. அம்மா ஜெயிக்க கூடாது. அம்மா ஜெயிக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சரியான போட்டி தான் பார்க்க போறீங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அனிதாக்காவுக்கும் எனக்கும் வந்து ஒரு ஈட்டிங் சேலஞ்ச் தான் வச்சிருக்கோம். அதுக்காக தான் வந்து இப்போ சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சிருக்கோம். இன்னைக்கு பார்க்கலாம் நானா அனிதாக்காவா அப்படிங்கிறத ஒரு பார்க்கலாம்.
ஆமாம், பிரியாவா அனிதாவா?
ம் பார்க்கலாம்.
சரியான போட்டி இருக்கு.
அது வந்து இது வர்றப்போ எழுந்திருக்கவே என்னோட ஓடியாது காதுக்குள்ள அம்மா நீ ஜெயிச்சிருன்னா பிரியாக்கா காதுவே ஜெயிச்சிருக்கா.
என் பக்கத்துல போய் நீ ஜெயிச்சிருவா அப்படி.
ரெண்டு பேருக்கும்
இப்போ பார்த்தீங்கன்னா சாதம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி, முட்டை, வாழைப்பழம், ஐஸ்கிரீம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு.
ஓகே
இதுதான் இன்னைக்கு ஈட்டிங் சேலஞ்சு.
ஐஸ்கிரீம்
வாழைப்பழம் ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஓகே.
இந்தாங்க,
மட்டன் எல்லாத்தையும் சாப்பிடணுமா? போடுற கறியெல்லாம்
எல்லாம் ஒண்ணு இல்லாம சாப்பிட்றணும்.
ஆமாம்,
சாப்பிட ஆரம்பிக்கலாமா?
ஓகே.
ஓகே.
பசஞ்ச பார்ப்போம்.
போட்டினா போட்டி தான், சரிங்களா?
போட்டினா போட்டினா அள்ளி பசஞ்சு பசஞ்சு வாயில
இதுல வந்து ஈ விறக்கெல்லாம் கிடையாது. இன்ன வரை அனிதாக்காவும் நானும் இன்னொரு போட்டியெல்லாம் போட்டது கிடையாது. இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம்.
போட்டது இல்லை. அதுதான் எனக்கு எனக்கு லைஸாக காரமாக இருக்கு.
குழம்பு வாழணும்.
நான் அம்மா பக்கத்துல, நான் பிரியாக்கா பக்கத்துல.
ம் சப்போர்ட் பண்ணுறீங்களா?
பிரியாக்கா தான் ஜெயிக்கும். எனக்கு தெரியும். பிரியாக்கா அம்மா தான் ஜெயிக்கும். பிரியாக்கா தான் ஜெயிக்கும்.
பார்க்கலாம்.
அம்மா தான் ஜெயிக்கும். பிரியாக்கா தான் ஜெயிக்கும் எனக்கு தெரிஞ்சு.
தண்ணியே குடிக்க கூடாது.
அம்மா தான் ஜெயிக்கும்.
எனக்கு வந்து கிரேவி இதெல்லாம் பல்லு கொஞ்சம் மெல்ல முடியாது.
ஆட்டுக்கறியா ஜெயிக்கும்.
ம்
ம் கண்டிப்பா நம்ம தான் ஜெயிக்கிறோம்.
சரிப்பா, நெக்ஸ்ட் சாப்பிட்டு ஸ்லோவா சாப்பிடுறேன்.
ம் ம்
இதுல என்னம்மா போட்டி? நாத்தனாரா அண்ணியா அப்படின்றதான் போட்டி.
ம் இருப்பா, நான் வரலப்பா.
என்னடா பொறுமையாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க?
ம்
சரியான போட்டின்னு சொன்னீங்க.
இது உனக்கு பொறுமையாக தெரியுது.
ஆ,
இது ஃபாஸ்டா தான் சாப்பிடுறோம், ஆனா வந்து சாப்பாடு குறையவே மாட்டேங்குது.
ம் ம்
ட்ரை பண்ணிட்டு தானே இருக்கேன். நீ நீங்களும் பாத்துங்க.
ஐயோ, அம்மாவுக்கு தான் கொஞ்சம் பிரியாக்காவுக்கு தான். ஆனா நிறைய சோறு. ஆனா பிரியாக்கா சாப்பிட்டு ஊற போட்டாங்க மாதிரி உட்காந்து.
இந்த போட்டியெல்லாம் நான் போட்டதுல சாப்பாட்டு விஷயத்துல ஃபர்ஸ்ட்
ட்ரை பண்றேன். நார்மலா கேர்ஃபுல்லா சாப்பிட சொன்னா கூட சாப்பிடலாம் இருக்கு.
ம்
ஆனா போட்டின்னு சொன்னதுக்கு அப்புறம் சாப்பிட முடியல.
ம் பிரியாக்கு ஜெயிக்கும், பெரியாக்கு ஜெயிக்கும்.
அம்மா ஜெயிக்கும். அப்பா ஜெயிக்க கூடாது. அப்பா ஜெயிக்க கூடாது.
ம்
அம்மா ஜெயிக்கும். கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கிட்டா.
எங்க அக்கா முட்டையை காணோம்.
முட்டை தான் எனக்கு பிடிக்கும். தின்னுட்டேன்.
வாக்கலக்கா.
அது பார்த்தா எல்லாத்தையுமே
இது உட்காரு, நீங்கள் ஐஸ்கிரீம் சாப்பிடுங்க.
ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்கேன். சாப்பிட்டா
சாப்பிட முடியலையா? சூப்பரு.
பிரியா கடை ஜெயிக்கிறது வெற்றி.
அவ்வளோதான் சோறு திருங்க வரேன்.
சிக்கா விட்டு சாப்பிடு. அம்மா சாப்பிட்டுல.
ஆமா கிடையாது.
இந்த பிரியாக்கா ஜெயிக்கும்.
குழம்பு ஊற்றி பனஞ்சு அடிக்க பார்த்துக்குவோம்.
சாப்பிடுக்கா.
பாப்பா
பிரியா கதை ஜெயிக்கிறது வெற்றி இருக்கு. அதனால அம்மா பக்கம் போகணும், பிரியாக்கா பக்கம்.
கேட்டுக்க. பிரியாக்கா தான் நல்லா ஜெயிக்கணும்னு அங்க பிரியாக்கா பக்கம் போயிட்டாளா அவ. யார் மேல நம்பிக்கை இருக்கு?
ம்
ம்
இது நான் தானே.
ம் சாப்பிடு
அப்படியே.
சாப்பிடு சாப்பிடு.
ம்
எனக்குள்ள சாப்பிடு.
எனக்கு தான் சாப்பாடு நிறைய இருந்த மாதிரி இருந்துச்சு.
ஒரே அளவு தானே, சின்ன அளவு இல்லையா?
உனக்கு கொஞ்சோண்டு, அம்மாவுக்கு நிறைய. உனக்கு கொஞ்சோண்டு, பிரியாக்காவுக்கு அவ்வளவு.
பிரியா அமலா அனிதாக்கு வந்து சாப்பிடும் போதே இலைய பார்த்தா பக்கத்துல உட்காந்தாங்க. என்கிட்ட பெரிய தட்டா இருக்கட்டும், சின்னதுல வச்சுட்டாங்க.
அப்புறம் இல்லை, ஏன்னா நார்மலா இருக்கிறப்ப கூட அந்த அளவு தான் சாப்பிடும்.
முடியல. ஆனா இவ்வளவு ஃபாஸ்டா சாப்பிட்டுட்டேன். இந்த கொஞ்சம் வந்து இப்ப நிறைய சோறு இருக்க மாதிரி இருக்கு எனக்கு.
சரி சரி சரி. இப்போ பிரியா வந்து சாப்பாடு சாப்பிட முடிச்சாச்சா?
சரி,
கறி எல்லாம் ஃபினிஷ் ஆயிட்டு ஒரே ஒரு கறி தான் இருக்கு. இதெல்லாம் தூசு தும்பட்டதெல்லாம் கணக்குல கிடையாது.
அடுத்து ஐஸ்கிரீம் வாழைப்பழமா?
ஃபர்ஸ்ட்
கையை கழுவிக்கலாமா இது இலையில?
இப்ப என்ன முடிச்சிட்டேமா? முட்டையெல்லாம் ஓரம் பாக்கி வச்சிருக்கவரு.
அது கரு எனக்கு பிடிக்காது கரு.
இது வாழைப்பழம்.
இருடி சத்த.
சாப்பிடுக்கா டக்கு டக்குன்னு.
ஐயோ இல்ல
முடிஞ்சிட்டா?
ஐயோ, ஐஸ்கிரீம் பிரியாக்கா சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க.
முடிச்சுட்டாரு.
ஓகே ஃபினிஷ்.
வாழைப்பழம் அடுத்து.
இன்னொன்னு உங்களுக்கு தெரியுமா, நான் காலையில சாப்பிடவே இல்லை. அதனால ரொம்ப வேகமா சாப்பிட்டுட்டேன்.
ஐயோ, காலையில மூணு தோசை தின்னுட்டல.
இது பழம் என்ன கற்பூரவள்ளியா?
ஆ கற்பூரவள்ளி ஃபினிஷ்.
முடிச்சிட்டியா?
நீ.
பென்ஷன் கிடையாது, கொஞ்சம் கணக்கா சாப்பிடு.
பாருங்க, இப்போ அப்படியே சாப்பிட்டாங்க. இப்போ சொல்லுங்க, யார் ஜெயிச்சதாரு?
பிரியாணி.
அனிதா
நான் தான். என்னடா நான் தானே ஒரு கை சவுண்ட் கேட்கிறேன் பாக்குறேன். நான் தான்
அனிதா அனிதா.
ஓகே, இப்போ இந்த ஈட்டிங் சேலஞ்சில் வந்து பிரியா ஜெயிச்சிருக்காங்க.
நான் தான் ஜெயிச்சேன்.
அவங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லி அப்படி இல்லை, ஆ அதான் இப்போ அந்த ஈட்டிங் சேலஞ்சில் வந்து பிரியா ஜெயிச்சிட்டாங்க.
இவங்க தோத்துட்டாங்க.
அவங்களுக்கு வாழ்த்து சொல்லி வீடியோ முடிச்சுக்கலாம். அப்படியே
பிரைஸ் எல்லாம் இல்லையா? பிரைஸ் எல்லாம் யோசிக்கிறது இல்லையா?
என் அக்கா ஜெயிச்சா கொடுக்கலாம் நினச்சேன், என் அக்கா தோத்துட்டு அதுக்காக பிரியாவுக்கு ஒரு வாழ்த்து மட்டும் சொல்லிட்டு ஜெயிச்சதுக்கு வீடியோ முடிச்சுக்கலாம்.
ஒய்ஃபுக்கு சப்போர்ட், ஒய்ஃபுக்கு சப்போர்ட் இல்ல, அக்காவுக்கு தான் சப்போர்ட். அப்போ
அவ்வளோதான்.
ஐயோ ஐயோ,
இப்போ யார் ஜெயிச்சது? நான் நம்ம தானே ஜெயிச்சோம்.
நானும் தான் ஜெயிச்சிட்டேன் பாரு. என்ன இருக்கு இலையில?
இலையில என்ன இருக்கு?
ஒண்ணுமே இல்ல
சிக்கன் அப்படியே இருக்குது, சாதம் அப்படியே இருக்குது, மட்டன் அப்படியே இருக்கு, வாழைப்பழம் அப்படியே இருக்கு, ஐஸ்கிரீம் அப்படியே இருக்கு. என்னோடது எல்லாமே காலியாயிட்டு வாழைப்பழம் பாதி தான் இருக்குது, சாப்பிடவும் முடியல என்னால.
பாரு. நான் முட்டை முழுசா இருக்கேன், இது என்ன இருக்கியா?
அதுக்கு இது வந்து வெளில கரு, அதுவும் வேண்டாம்னு சொல்லி வந்துருச்சு. கரு வந்து எனக்கு பிடிக்காது, அதனால ஒதுக்கிட்டேன்.
ஓகே
இதெல்லாம் எலும்பு, இதெல்லாம் எலும்பு, இதெல்லாம் தூசி தும்பட்டைகள். ஓகே,
ஓகே, ஒரு சூப்பராக ஒரு சரியான போட்டி முடிஞ்சிட்டு அவ்வளோதான்.
ஏப்பா வந்துட்டு
த தண்ணி விடுங்க அம்மாவுக்கு. மகி.
தண்ணியும் காலி பண்ணிட்டாங்க. இப்ப தண்ணி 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 எல்லாம் கலங்கிடும்.
தண்ணி நான் காலி பண்ணிட்டேன் பாரு.
ஓகே,
ஆ சீக்கிரம் குடி.
அதான் முடிஞ்சிட்டு.
அப்பா.